ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத்த ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆடி மாத ராசி பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ஆடி மாதம் இல்லைன்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறக்கிறனால விருச்சக ராசியில இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, கன்றுடன் கூடிய, அதாவது ப பசுமாட்டுக்கு வந்து ஜலம் கொடுக்கறது, வைக்கப்புல் கொடுக்கறது, தீவனம் கொடுக்கறது, முக்கியமா கோதுமை மாவுல வெல்லம் கலந்து அதுக்கு குடிக்கிறதுக்கு கொடுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். இதனால என்னன்னா இந்த ஒரு ஆண்டு முழுவதுமே வந்து பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி அகால மரணம், விபத்து கண்டங்கள்லாம் நிகழாம தடுக்கும். இந்த கா இது வந்து என்னன்னா கோவில்ல இருக்கக்கூடிய பசுமாடு கன்றுக்கு கொடுக்கலாம், அல்லது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாட்டு தொழுவத்துக்கு போய் பசுவுக்கும் கன்றுக்கும் இந்த தீவனங்கள் எல்லாத்தையும் நீங்க கொடுக்கலாம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய வளர்ச்சிகள் இருக்கு, பாதகமும் இருக்கு, சாதகமும் இருக்குங்க. நாலாம் இடத்துல ராகு இருக்காரு. கோச்சாரத்துல சனியும் செவ்வாயும், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசி அதிபதி பதினொன்னாம் இடத்துக்கு வராரு. சனியோடைய பார்வையில இருக்காரு. நிறைய நன்மைகளும் இருக்கு. அதே நேரத்துல சண்டை சச்சரவுகள், வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மன உளைச்சலும் இருக்குங்க. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, அஷ்டமத்துல, அதாவது உங்களுக்கு வந்து சனி செவ்வாய் வந்து ஒரு மைனஸ் தான். நான் வந்து உண்மையை மட்டும்தான் சொல்லணும். அதனால மைனஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நிறையவே இருக்கு. ஏன் அப்படின்னா சனி செவ்வாயும் நல்லா இல்ல, அஷ்டமத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கு. ஏழு குடையவரும் அஷ்டமஸ்தானத்துக்கு போறாரு. குருவும் சுக்கிரனும் ரெண்டு கிரகங்களும் நல்ல சுப கிரகங்கள், முழு சுப கிரகங்கள். அதுவும் போய் அஷ்டமத்துல மறையுது. பத்தாததுக்கு உங்க ராசி அதிபதிக்கு சனியோடைய பார்வை இருக்கு. கேட்கவே வேணாம். பொதுவாவே இந்த பன்னெண்டு ராசிகள்ல ஆடி மாசம் ஆடி போயிரும் அப்படின்னு சொல்றது உங்க ராசிக்கு கொஞ்சோண்டு பொருந்தும். பட் ஆனா அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. இந்த பதினொன்னுல வந்திருக்கக்கூடிய செவ்வாய் வந்து நிறைய லாபங்களை கொடுப்பாரு. உங்களுடைய ராசி அதிபதி தான். அதனால காசு பணம் அப்படிங்கிறது நீங்க நினைக்கக்கூடிய அந்த டைம்ல அது வந்துரும். நீங்க என்ன எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட உழைப்பு நூறு ரூபாக இருந்துச்சு, நூறு ரூபாய்க்கு ஒரு உழைப்பை போடுறீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு எதிர்பார்க்க கூடாது. ஆனா கட்டாயம் இருநூறு ரூபா உங்களுக்கு உறுதியாக வந்துடும் இந்த மாதம். இந்த மாதம் தான். ஏன் அப்படின்னா சனியுடைய பார்வை இருக்கு. அதனால வரும்போது ரொம்ப தாமதமாகவும் எதிர்பார்க்கும் போது அது கிடைக்காமையும் போகும். அதனால எதிர்பார்க்காம ஒரு விஷயத்த நீங்க செய்யும் போது மிகப்பெரிய லெவல்ல அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, அதனால அவர் இருக்கக்கூடிய இடம் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ எதிர்பார்க்காம ஒரு விஷயத்த செய்யும் போது அது நமக்கு அதிர்ஷ்டமா மாறும். எதிர்பார்ப்போட ஒரு விஷயத்த செய்யும் போது அவர் ஏமாத்த பார்ப்பாரு. அதனால நீங்க எதிரே பார்க்காதீங்க. பொதுவாகவே பெண்கள் இந்த வந்து விருச்சக ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து குருவும் சுக்கிரனும் சேரக்கூடிய மாதமா இருக்கனால விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பொதுவாகவே அதிகமாக வந்து முற்போக்கு சிந்தனை அது அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால அவங்க ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. என்ன விஷயத்த வந்து அவங்க நிறைவேற்றணும், என்ன அவங்களுக்கு லட்சியமோ அதுல ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. அதை ஈஸியாகவும் அப்ரோச் அடைஞ்சிருவாங்க. ஆனா அதுக்காக எப்பவுமே நிறைய கெட்ட பேர் எடுப்பாங்க. விருச்சக ராசிக்காரங்க கெட்ட பேர் எடுப்பாங்க. அவங்க நல்ல, நீங்க மத்தவங்களுக்கு நல்லதுதான் சொல்லுவீங்க, ஆனா அது உங்களுடைய இயற்கையா அல்லது விதியான்னு தெரியாம நிறைய பேர் இதை வந்து ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பீங்க. முக்கியமா வந்து அனுஷ நட்சத்திரமும் கேட்ட நட்சத்திரமும் வந்து மனசுல என்ன பட்டுச்சோ அதை வந்து அப்படியே தெளிவா ஃபில்டர் இல்லாம நீங்க பேசுவீங்க. ஃபில்டர் போட்டு பேசுனா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ஃபில்டர் இல்லாம நீங்க பேசுறதுனால நீங்க பேசுறது அவங்களோட சார்பா பேசும் பேசும்போது கூட அவங்க உங்களை தப்பா தான் நினைப்பாங்க. அவங்களோட நன்மைக்கு தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்கிறத உங்களை யாருக்காக நீங்க பேசிட்டு இருக்கீங்களோ அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதனால உங்களுக்கு கெட்ட பேரு. நான் எதுக்காக இவ்வளோ டீட்டெயிலா பேசுறேன்னா, இந்த மாதம் கொஞ்சம் அமைதியா இருங்க, அவ்வளவுதான். நீங்க வந்து ஃபில்டர் போட்டுக்கோங்க, ஃபில்டர் போடாதீங்க. பேச்சை குறைச்சாலே போதுமானது. அஷ்டமத்துல குரு சுக்கிரன் இருக்கும்போது பொதுவாகவே கெட்ட பேர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால மன சங்கடங்களுக்கு ஆளாகாதீங்க. பேசுறவங்க பேசுவாங்க, அதாவது பேசுவார் பேசட்டும், தூற்றுவார் தூற்றட்டும் அப்படின்னு ஈஸியா எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஃபோக்கஸ்டா இருந்தீங்கன்னா நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே சாதிச்சிடலாங்க. ஆனா சாதிக்கக்கூடிய மாசம் தான் இது. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கூட கிடைக்கும். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்க்காம ஒரு விஷயத்த செய்றீங்களோ அது பல மடங்கா உங்களுக்கு திருப்பி வரும். புதையல் லாட்ரி அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து மண்ணுக்கடியில தோண்டியோ இல்லை நம்ம லாட்ரி டிக்கெட் வாங்கியோ இல்லை, ஒரு விஷயத்த எதிர்பார்த்துக்க மாட்டோம், திடீர்னு நமக்கு அது கிடைச்சிரும். அது சர்ப்ரைஸா இருக்கும். அது நமக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான மகிழ்ச்சியும் கொடுத்துரும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மாசம் வரும். தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. தொழில நல்ல காசு பணம் லாபங்கள் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஒன்பதாம் இடத்துல புதனும் சூரியனும் இருக்கனால நிபுணத்துவ யோகம் இருக்கு. உத்தியோகம் பாக்குறவங்க டாப், ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த மாதம் வந்து உங்களுடைய ஆபீஸ்ல நீங்க உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல நல்ல இது சேலரி இன்க்ரிமெண்ட், உங்களுக்கு பாராட்டுகள், அங்கீகாரம், ப்ரொமோஷன் இது எல்லாம் கட்டாயம் உங்களுக்கு உண்டு. உங்களுக்குன்னு ஒரு ரெகக்னைஸ், நீங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கிடைக்கிறது. உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி அடையிறது. நிறைய பேருக்கு வேலை, புது வேலை கிடைக்கும். இவ்வளவு நாளா வேலை இல்லாம இருக்கவங்கலாம் நல்ல வேலையில போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு இந்த கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்ல கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட மீன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல ரிசல்ட் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. நாலாம் இடத்துல ராகு இருக்கு. அவுட் சைட்ல வீடு இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நாலாம் இடத்துல ராகு வருது. இப்ப பதினொன்னுல வந்து உங்களுக்கு செவ்வாயும் சனி ஐந்தாம் இடத்துல இருந்து ஒருவரை ஒருவர் பாக்குறதுனால வீட்டுல வந்து விஷ ஜந்துக்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி பாதுகாப்போடவும் எச்சரிக்கையோடும் இருந்தாலே போதுமானது. குரு சுக்கிரனு அஷ்டமத்துல சேரும்போது திடீர்னு ஒரு இன்சூரன்ஸ் கிளைம் ஆகி உங்களுக்கு வரலாம். எதிர்பாராத வகையில பணம் காசுகள் வரலாம். அதே நேரத்துல பேரும் கெட்ட பேராகும். இதெல்லாம் மனசுல போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க.
ஆட்டோமேட்டிக்காவே நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிறைவேறும். அதுக்குண்டான திறமையும் இருக்கு, உழைப்பும் உங்ககிட்ட இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு தடையாக இருக்காது. தொழில காசு பணம் வரலையா, அல்லது காரியங்கள் எதுவுமே வந்து தடைபடுதா, எல்லா காரியங்களும் எடுத்தாலும் அது ஃபெயிலியர் ஆகுதா அப்படின்னா சித்தி விநாயகர் ஆலயம் சென்று தேங்காய் எண்ணெயில வெள்ளெருக்கு திரி போட்டு வேண்டிட்டு வாங்க. ரெண்டு நாள், ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரம், இன்னொன்னு ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட நேரம். இந்த ரெண்டு நாள் யமகண்ட நேரத்தை தேர்ந்தெடுத்து அதுல தேங்காய் எண்ணெயில ரெண்டு தீபம், திரி வந்து வெள்ளெருக்கு திரியில போடணும். ஊற வச்சு அதுக்கு நூல் சுத்திலாம் போடுங்க, அப்பதான் எரியும். இதை வந்து வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு எந்த விதமான காரியங்கள் இரு தடைப்பட்டாலும் அந்த காரியங்கள் தடையெல்லாம் நீங்கி காரியங்கள் சித்தியாகும். காரிய சித்தியாகணும்னா சித்தி விநாயகர் வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப உத்தமம். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. சில பேருக்கு வந்து இந்த மாதம் வந்து திடீர்னு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி பேச்சுவார்த்தைகள், நல்ல காரியங்கள், சுப நிகழ்வு தொடங்குறதுக்கு பேச்சுவார்த்தைகள்லாம் இந்த மாதம் ஆரம்பிக்க ஆரம்பிக்க உண்டான அமைப்புகள் இருக்கு. ஆனா இது நல்ல மாதம் தான், அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே ஒரு வாய்ப்புகள் வருது அப்படின்னா ஆடி மாசம் செஞ்சா ஆடி போயிருவேன் அப்படிங்கிற அந்த கான்செப்டை விட்டுருங்க. ஆடியில செஞ்சா நல்லதுதான். அதனால ஒரு வாய்ப்பு வருதுன்னா கப்புன்னு பிடிச்சு அதை செய்ய ஆரம்பிச்சிருங்க. நல்ல வளர்ச்சியாகும். பொருளாதார ரீதியா நிறைய உயர்வுகள் இருக்கு. அரசாங்கத்துல இருக்கவங்களுக்கும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இருக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு புகழும் சரி, மக்களுடைய ஆதரவும் நல்லா வளர்ந்துகிட்டு இருக்கும். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா நிறைய உயர்வுகள் இருக்கு. அஷ்டமாதி அஷ்டமாதிபதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனாலையும், ஏழு குடையவர் களத்திர ஸ்தானாதிபதி அஷ்டமத்துல போறதுனாலையும் லைஃப்ல பார்ட்னர் கூட சண்டை வரும். கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தயவு செய்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்க. இல்லைன்னா சண்டை சச்சரவுகளாகி பிரிவினைக்கு அது வழிவகுக்கும். இந்த மாதத்துல வந்து பிரிவினை வருது அப்படின்னா அது ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு போயிடும். அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. விநாயகர் வழிபாடு பண்ணிக்கங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கங்க. நல்ல முன்னேறக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் படிப்புல நல்ல ஆர்வம், அதே மாதிரி நல்ல மார்க் எடுக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. உயர்கல்விலாம் இது நல்ல சூப்பரான டைமு. படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல படிப்புல நல்ல மாற்றங்களும் நல்ல வளர்ச்சிகளையும் அடைவாங்க. பொதுவாகவே வந்து இந்த மாதம் வந்து நல்ல இறை வழிபாடு பண்ணிக்கிறது வந்து உங்களுக்கு ஆத்மார்த்தமான நன்மைகள் நிறைய கிடைக்கும். ஆத்ம ரீதியா வந்து உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். நல்ல தூக்கமின்மை, நிறைய பேத்துக்கு தூக்கம் இல்லாம இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல தூக்கம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா விருச்சக ராசிக்கு பொருளாதார ரீதியா நிறைய மாற்றங்கள், உயர்வுகள் நல்லதெல்லாம் நடக்க போகுது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.